ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா ஒரு புது விதமான rasam தான் பார்க்க போகிறோம். இது என்ன தண்ணின்றதை நான் இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் ரசப்பொடி போட்டுக்கிறேன். இதை நான் வீட்டிலே அரைச்சி வச்சது. இது இந்த தண்ணியில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால நான் உப்பு சேர்க்கல. தேவைப்பட்டால் கடைசியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சின்ன தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கிறேன். நாலு பெரிய பல் பூண்டு எடுத்துருக்கேன், அதையும் நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போது இதை ரெண்டுத்தையும் நல்லா இதில் கரைச்சி எடுத்துக்கலாம். கட் பண்ணி போடக்கூடாது தக்காளியை. நல்லா இந்த மாதிரி கைகளாலேயே புழிஞ்சு எடுத்தால் தான் rasam ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எப்பயும் போல் நம்ம rasam தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், பெருங்காயம் இதெல்லாம் போட்டுடலாம். இது என்ன தண்ணின்னு யோசிக்கிறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம சுண்டலுக்காக கருப்பு கொண்ட கடலை வேக வைப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணியை இனிமேல் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அந்த தண்ணியில் rasam வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பவுமே கொண்ட கடலை வேக வைக்கும் அன்றைக்கி இந்த rasam தாங்க வைப்பேன். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே அதில் உப்பு போட்டிருப்போம், அதனால தான் நான் உப்பு சேர்க்கல. வேணும்னா நம்ம கடைசியில் போட்டுக்கலாம். இந்த rasam கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். rasam சாப்பிடாதவங்க கூட ஒரு புடி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த rasam ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், ஈஸி ரெசிபி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்ம rasam இப்போ ரெடி ஆயிடுச்சு.